மதுரையின் மகள்னு சொல்லக்கூடிய பத்மாசனி அம்மாள் மதுரைக்கு அருகில சோழவந்தான் அப்படிங்கிற ஊர்ல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பிறக்கிறாங்க. பத்மாசனி அம்மாளுக்கு சீனிவாசவரதன் என்பவரோட திருமணம் நடக்குது. இந்த தம்பதியர் பாரதியார் பாடல்களை தெரு தெருவாக பாடி மக்களிடம் சுதந்திர வேட்கையை விதைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல மதுரை பூந்தோட்டம் பகுதியில பத்மாசனி அம்மாள் திலகர் அப்படிங்கிற பேர்ல இரவு பாடசாலையை அமைத்து இதன் மூலமா இந்திய விடுதலை பற்றிய விழிப்புணர்வு பிரச்சாரங்களை ஏற்படுத்துறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல சகோதரிகள் சங்கம் என்ற அமைப்பை பத்மாசனி அம்மாள் மற்றும் பல பெண்கள் சேர்ந்து நிறுவுறாங்க. இதுல வாரா வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் முப்பது பெண்மணிகள் இரண்டு மணி நேரம் நூல் நூற்பாங்களாம். இங்கு வரும் பெண்மணிகளுக்கு ராட்டினம் பயிற்சி அளித்ததோடு கல்வியும் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. சுவாமி சிவா நடத்திய காவிரி யாத்திரையில எட்டு மாத கருவை சுமந்த பெண்ணாக பத்மாசனி அம்மாள் நடந்தே பயணிக்கிறாங்க. ஒகேனக்கல் வரை பிரச்சார குழுவோட போறாங்க. இறுதியில பாப்பாரப்பட்டி கிராமத்துல பிரச்சாரம் செய்த போது எந்தவித வசதியும் இல்லாம ஒரு பெண் குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. ஆனா மலைப்பகுதியினுடைய தட்பவெப்ப நிலையை தாங்க முடியாம எந்தவித பாதுகாப்பும் இல்லாம சுகாதாரம் இல்லாம அந்த பெண் குழந்தை இறந்து போச்சு. மதுரை போராட்டத்துல ஒரு முறை பங்கேற்ற போது ஆறு மாத சிறை தண்டனை வழங்கியது அரசு. அப்போது பத்மாசனி அம்மாள் மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்திருக்கிறாங்க. அந்த நிலையில கூட பத்மாசனி அம்மாள் சிறையில உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. ஆனா அந்த மூன்று மாத கரு களைஞ்சு போச்சு. தனக்கு சொந்தமான பத்து ஏக்கர் நிலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மூணான்பட்டி கிராமத்துல பாரதி ஆசிரமம் அமைக்க நன்கொடையா கொடுத்த மிகப்பெரிய மனம் படைத்தவங்க தான் பத்மாசனி அம்மாள். பத்மாசனி அம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் பொன்விழா போராட்டத்துல கலந்து கொண்டு தேசிய கொடியை கையில ஏந்தி உயர்த்தி பிடித்து உணர்ச்சி மயமா மக்கள் அனைவரிடமும் வேங்கையா விடுதலை பிரச்சாரம் செய்யறாங்க. அதே ஆண்டு ஜனவரி பதினான்காம் நாள் தன்னுடைய பிரச்சாரத்தோட சேர்த்து மூச்சையும் நிறுத்திக்கிட்டாங்க. சகோதரிகளே, சாவித்திரி, சந்திரமதி, சீதை, பாஞ்சாலி பிறந்து வளர்ந்த நாட்டிலே பிறந்த நாம் பழங்கிழவிகள் போல பழங்கதை பேசுவதில் அர்த்தமில்லை. இந்தியாவில் விடுதலை என்ற அக்னிஜுவாலை விட்டு விட்டு வேகமாக எரிகிறது. பெண்களே, இந்தியாவின் தியாக விடுதலை வேள்வியில் குதித்திடுங்கள். ஆவதும் பெண்ணாலே என்ற விடுதலை வேட்கை அனைவர் உள்ளத்திலும் பிறக்கட்டும். அந்நிய துணிகளை எரிமலையாய் எரித்திடுங்கள் அப்படின்னு உணர்ச்சி மயமா பேசி பெண்கள் நிறைய பேரை விடுதலை வேள்வியில குதிக்க செய்தவர் பத்மாசனி அம்மாள். இந்த மாதிரி வீர பெண்கள் வாழ்ந்த நாட்டுல நாமும் பாரதியின் வீரமிக்க சொல்லான ரௌத்திரம் பழகு என்ற வார்த்தையை மனதுல கொண்டு பயணிப்போம்.